எத்தனை தான் பார்த்து பார்த்து மீன் குழம்பு செஞ்சாலும் அப்படியே வஞ்சர மீன் குழம்புக்கு ஈடு என வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்லணுங்க. அப்படி வாயில் வச்சோடனே அல்வா போல் இருக்குங்க, கரையுங்க. அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான வஞ்சர மீன் குழம்பு வித்தியாசமாகவும் டேஸ்ட்டாகவும் நம்ம செஞ்சு காமிக்க போகிறோம். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா நார்மலாக செய்கிற குழம்போட ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்ல புளிப்பாக காரசாரமாக ஒரு சூப்பரான வஞ்சர மீன் குழம்பை எப்படி வந்து பக்குவமாக வைக்க போகிறோன்றதை பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வஞ்சர மீன் எடுத்துக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா நான் 1 கிலோக்கு மேலே வாங்கினேன், 1.5 கிலோ வாங்கினேன். இதில் பார்த்தீங்கன்னா தலை பீஸ் எல்லாமே வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வைக்க போகிற அளவுகள் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கிலோ அளவுக்கு மீனை வந்து பீசஸாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இதுக்கு ஒரு சூப்பரான மசாலா தாங்க ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சோம்பும் ஒரு ஸ்பூன் வந்து மிளகும் சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து சின்ன வெங்காயமாக இருக்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி பழம் ஒரு 3 பழம் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 2 சில்லு தேங்காய் சில் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. நம்ம எப்படி சட்னிக்கு வதக்குவோமோ அந்த மாதிரி வதக்கிடுங்க. வதக்குனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு தொக்கு மாதிரி வர ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மிக்சியில் வந்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுதான் நம்ம சொல்லக்கூடிய ஒரு சீக்கிரட்டான ஒரு மசாலான்னு வச்சுக்கலாங்க. இந்த மீன் குழம்பு திக்னஸாகவும் நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு இதுதான் முக்கிய காரணம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஆஸ் யூஷுவல் மண் கடாயில் நம்ம எப்போயும் செய்ய போகிறோம். மண் கடாயில் சுத்தமான நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ அரை ஸ்பூன் வெந்தயமும் அரை ஸ்பூன் சோம்பும் வந்து போட்டுக்கோங்க. இப்போ சேர்த்ததுக்கப்புறம் இது நல்லா வெடிச்சதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய் கீரி இதில் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இதில் ஒரு 10 பூண்டு பல்லு மெலிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் ஒரு 10 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ புளி வந்து இது வந்து கொடம் புளின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. நல்லா வந்து இந்த புளி வந்து நார் நாராக இருக்கும். அதே டைம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். 2 நெல்லிக்காய் அளவு புளி நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்ச விழுதை இதோட சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்க்க வேண்டாம். ஆல்ரெடி நம்ம வதக்கி அரைச்சதுலேயே வந்து 3 தக்காளி பழம் சேர்த்துருக்கோம். இது நல்ல பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்தா போல் வதக்கிடுங்க. இந்த குழம்பு மிளகாய் தூளில் பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் எல்லாமே நம்ம சேர்த்து அரைச்சிருப்போம். நல்ல ஒரு திக்னஸான கிரேவி கிடைக்கிற பட்சத்தில் இப்போ புளி கரைசல் நல்லா ஒரு 2 நெல்லிக்காய் அளவுக்கு புளி வந்து திக்காக நம்ம கரைச்சி இதில் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு தண்ணி வந்து ஒரு 2 டம்ளர் அளவுக்கு சேர்த்து நல்லா கொதி வரட்டுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வஞ்சிர மீன் ரொம்ப சூப்பராக வந்து தலையிலேருந்து கால்லேருந்து பீசஸாக வந்து ஒரு 3/4 கிலோ அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மீனை வந்து நல்லா கொதி வந்து வத்துற ஸ்டேஜில் மீனை சேருங்க. இப்போ ஃபஸ்ட்டே நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா மீன் வந்து கரைஞ்சிருங்க. ஏன்னா வஞ்சிர மீன் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு வித்தியாசமான நல்ல காரசாரமான புளிப்போட நம்ம வஞ்சர மீன் குழம்பு இன்றைக்கி செஞ்சுருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பண்ணால் வேறு லெவல் தான் சொல்லணும். இன்றைக்கி வச்சு நாளைக்கு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
இதில் மாங்காய் சேர்த்து சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. இப்போ கொத்தமல்லி தலைகளை தூவி இறக்கி நம்ம பரிமாறிடலாம். சுட சுட சாதத்துக்கு இப்படி வஞ்சர மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா அப்புறம் என்னங்க, வேற லெவல் தான் சொல்லணும். ஸோ எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டு பசங்களுக்கு இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக இன்றைக்கி வஞ்சர மீன் குழம்பு செஞ்சேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குன்னாங்க. அப்படி கார சாரமாக நல்லா சுடு சாதத்துக்கு ஒரு தட்டு சோறு ஒரு நிமிஷத்தில் காலி ஆயிடுச்சுங்க. இந்த வஞ்சர மீன் குழம்பு வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான வஞ்சர மீனை வாங்கி இந்த மாதிரி ஒரு சூப்பரான வஞ்சர மீன் குழம்பு வச்சு அசத்திடுங்க. Thank you.